இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இல்லை ஒரு நாற்பது வருஷமாக ரெண்டாயிரத்துக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நோய்களுக்கு பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர் வருது. கவனிச்சு பார்த்துருக்கிறீங்களா? முந்தியெல்லாம் மலேரியான்னு ஒன்று வரும், அவ்வளோதான். டைஃபாய்டுன்னு ஒன்று வரும், அது கொசுவால வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக இப்போ இந்த ஒரு ஐம்பது வருஷமாக நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிருகத்தின் பேரால நிறைய வருது. பன்றி காய்ச்சல், குரங்கு காய்ச்சல், பறவை காய்ச்சல் வருதா எல்லாமே? சிம்பன்சி குரங்கு எதுக்கு காரணம்? எய்ட்ஸுக்கு. அப்புறம் எபோலாக்கு என்ன காரணம்? வவ்வால். இப்போ இது வந்துச்சு நம்ம கொரோனா. இது கூட அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு மிருகத்திலிருந்து தான் வந்துச்சு, ஊகான் மாநிலத்தில் இருக்கிற மிருகத்தின் மார்க்கெட்லேருந்து வந்துன்றாங்க, சிலர் வவ்வால்லேருந்து வந்துன்றாங்க, சிலர் பாம்புலேருந்து வந்துங்கிறாங்க. எது எப்படியோ ஒரு பெரிய காரணம் மிருகத்திலிருந்து வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம். இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கிருமிகள், வைரஸ், அதெல்லாம் மிருகத்தின் வைரஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா உலக சுகாதார மையம் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன சொல்லுது பாருங்க. ஏறக்குறைய கொரோனாவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த இன்னொன்று ஒன்று வருது, டிசீஸ் X அப்படின்னு ஒன்று வருது. இதை கொடுத்து வச்சிருக்கிறாங்க, அடுத்து ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, கவனிங்க.
கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பரவ தொடங்கிய கொரோனா பெரு
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கணக்கு வச்சுக்கோங்க, கரெக்டாக எழுபது வருஷம் முடிஞ்சு நடக்கிறது. ஸோ இப்போ கொரோனாவை விட சக்தி வாய்ந்த இது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவோடையதான லேப் ஒன்று இருக்கு. அந்த லேபில் இருந்த முன்னூற்றி பதினஞ்சோ பதினாறு வைரஸ் வந்து காணாம போச்சு. அத்தனையுமே மிருகத்தின் வைரஸ். இங்க பாருங்க,
கொரோனா
கொரோனாவை விட நூறு மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகியிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதன் அபாயம் பற்றி வைரஸ் ஆராய்ச்சியாளருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடல் இது.
கவர்மெண்டே சொல்லிடுச்சு. இது வந்து அவங்க ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பேசுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொரோனாவை விட நூறு மடங்கு ஆபத்தானது இது, நூறு பேர்ல பதினஞ்சு பேரை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட உலக மக்கள் தொகையில பதினஞ்சு சதவீதம் பாதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். இந்த நான் இது மட்டும் இது ஒன்று மட்டும் அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி கொள்ளை நோய் நிறைய இருக்கு. இது இல்லாம பஞ்சம், இது இல்லாம யுத்தம், இது இல்லாம மிகப்பெரிய அளவில் இயற்கை பேரழிவு, இதெல்லாம் நடக்க போகுது. இவ்வளவும் சேர்ந்து உலகத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு அதே வசனத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லி வச்சுட்டார். எவ்வளோ பேர்? பூமியில் உள்ளவர்களில் கால் பங்கு. இவங்களே பதினஞ்சு பர்சன்ட்ன்றாங்க இப்போ வந்தவங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது இருபத்தஞ்சு பர்சன்ட். ஸோ நம் கண்களுக்கு முன்பாக மங்கின நிறம் உள்ள குதிரையின் காலம் அப்ரோச்சிங் வருது. இதை வந்து ஒரே வசனத்தில் பைபிள் வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கு. இதை இவங்க தனித்தனியாக நமக்கு இந்த அஞ்சு வருஷத்துல சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த நாளினுடைய அடுத்த கட்டத்தை இவங்க தனித்தனியாக சொல்றாங்க. இந்த நாளையும் பைபிள் ஒரே வசனமா நமக்கு சொல்லியிருக்கு. ஆறாம் அதிகாரம் ஒரு அதிகாரத்துல, சகரியாவின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்திலையும் ஆறாம் அதிகாரத்திலையும் இதை குறித்து ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சகரியாவுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு, யோவானுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இது கரெக்டா நம்ம காலத்துல நடக்க வேண்டியதுன்னு சொல்றார். இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு, ஒன்றன் பின் ஒன்றாக வருது. அடுத்து மூன்றாம் உலக யுத்தமும் அதை ஒட்டி மிகப்பெரியதான கொள்ளை நோயும், இது வரைக்கும் கொரோனாவை விட அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இனி கொரோனாவை விட மோசமானது ஒன்று வருகிறது. அதை ஒட்டி இயற்கை பேரழிவும் அதோடு கூட மிகப்பெரியதான பஞ்சங்களும், தண்ணி பஞ்சம், சாப்பாடு எல்லாம் சேரும் பொழுது உலகம் இதுவரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய பேரழிவை நம் காலத்தில் நாம் பார்க்க போகிறோம். இப்ப நாம இதுல என்ன செய்ய போறோங்கிறதா கேள்வி. இதை மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. ஏன்னா இயேசு என்ன சொல்றார் மத்தேயு இருபத்தி நாலு ஆறுல, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, இதெல்லாம் நடக்கும், இதை மாற்ற முடியாது, அவ்வளவுதான். ஒருவேளை இங்க இப்படி நினைக்கலாம், இல்லைங்க நினிவே ஜனங்கள் தான் ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர் மாத்தினாரு, நம்ம ஜெபம் பண்ணா மாத்துவாரா? நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணா மாத்துவார். நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணா மாத்துவாரு. நீங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணுவீங்களான்னு பாத்துக்கோங்க. அவங்க எப்படி ஜெபம் பண்ணாங்கன்னா, இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் ராஜாவிலிருந்து அந்த நாட்டினுடைய மிருகங்கள் வரைக்கும் தண்ணி குடிக்கலையாமா. கரெக்ட் தானே? எங்க நீங்க மூணு நாள் அப்படி செய்யுங்க பாப்போம். அவன் நாற்பது நாள் செஞ்சானாமா. நாற்பது நாள் நீங்க செய்யுங்க. உங்க வீட்டில் இருக்கிற நாலு பேரே சேர்ந்து உங்களால் ஜெபம் பண்ண முடியாது. நாலு பேர் சேர்ந்து ஒரு சபையில் இருக்கிற மொத்தமாக சேர்ந்து ஜெபம் பண்ண முடியாது. ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் வானா நீங்க எங்க வரீங்க? யோசிச்சு பாருங்க. ஸ்பெஷல் மீட்டிங்க்கு வரீங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு இதில் அரைவாசி தான் இருக்குது. காலையில் கம்யூனியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நைட்டு ஆசீர்வாத வாக்கு தத்த செய்தி நிரம்பி வழியும். இடம் கொண்டு போகாத மட்டும் சேர்லாம் போட்டு ஷாமியானெல்லாம் போட்டு ரோடு முழுக்க கூட்டம் இருக்கும். ஏன்னா ஒன்றாம் தேதி வாக்கு தத்த கேலண்டர் வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு குரூப் வரும் இல்லை, அதுக்கு வருவீங்க. கம்யூனின்னா கொஞ்சம் பேர் வருவீங்க. தேசத்தை காப்பாற்றணும், வரப்போகிற அழிவில் திறப்பில் நிற்கணும், வாங்க முழங்கால் போட்டு நம்ம ஜெபம் பண்ணலான்னா எங்க பாஸ்டர் வேலை பிஸியாக இருக்கு.
ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க வர முடியுது? பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இப்படி சொல்லி பார்க்கணும். இனிமேட்டு நீங்கள் வந்தால் அடுத்த வருஷம் வீடு தருவேன் என்ற கர்த்தர் நிச்சயம் சொல்லுகிறார். அத்தனை பேர் வந்துடுவான், ஃபேமிலியோட வந்துடுவான். இன்னைக்கு சபையோட நிலைமை இதுதான். நினிவே ஜனங்களுக்கு இறங்கின தேவன் உங்களுக்கு இறங்கணும்னா அதே மாதிரி புசியாமலும் குடியாமலும் நாற்பது நாள் இருக்கணும். ரட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காந்தானாமா. வசனம் சொல்லுது, அதை கர்த்தர் கண்டுன்னு இருக்கு. நாற்பது நாளும் பார்த்துருக்கிறாரு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பண்றானான்ட்டு நாற்பது நாளும் பார்த்துட்டு நாற்பது நாள் கழிச்சு யோனா கிட்ட போய் சொல்றாரு, அவர்கள் தாழ்த்தினதை கண்டாயா, நான் மனஸ்தாபப்பட்டேன். சரி விட்ரியா? அழுறதை பார்த்து கர்த்தரே மனஸ்தாபப்பட்டார். அவன் உண்மையா அழுகுறான். எங்க நீங்க செய்யுங்க பார்ப்போம், கஷ்டம். அதனால உங்களாலையும் என்னாலையும் ஒண்ணு கர்த்தர் சொன்னார், இது கண்டிப்பா என்ன செய்யும், நடக்கும். ரெண்டாவது, அந்த கர்த்தரோட இருதயத்தை அசைச்சு நிறுத்துற அளவுக்குலாம் இப்ப நம்மளாம் யாருமே என்ன இல்லை, நம்மளாம் ரெடியா இல்லை. நம்ம அது அதுக்கு வருத்தணும் நிறைய இருக்கே. நான் உங்களை நெகட்டிவா சொல்லலை, அந்த இடத்துல சர்ச்சை இப்ப இல்லைங்கிற, இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு இல்லைங்கிற. ஒருவேளை இன்னைக்கு நைட்டு நீங்க அத்தனை பேரும் மனம் திரும்பி பதினோரு மணிக்கு மேல அத்தனை பேரும் சேர்ந்து ஊக்கமா ஜெபம் பண்ணி நாளைக்கு காலையிலேயே நீங்க அத்தனை பேரும் இங்க ஒரு மனப்பட்டு புசியாமலும் குடியாமலும் நீங்க காப்பி கூட குடிக்காம வந்து கையை கோத்து ஜெபம் பண்ணீங்கன்னா சோத்திரம். ஆமேன்னு ஒத்தரா சொன்னீங்களே நீங்க. நீங்க பார்த்தது எப்படி இருந்துச்சு தெரியுமா? யார் நாங்க காலையில காப்பி குடிக்காம சரி சீக்கிரம் முடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி சோத்திரம். ஸோ இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு உத்தரவாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். இதெல்லாம் நடக்கும். இஸ்ரவேல் எகிப்து முழுக்க இந்த வாதை வரும், இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மட்டும் வரவில்லை என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் சம்பவிக்கும். ஆனால் உங்களையும் என்னையும் தம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் பாதுகாப்பேன் என்று முன்னிறுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அதுக்கு ஒரு கட்டளை இருக்கு, சும்மாலாம் இல்லை. உடனே நீங்க அப்பாடா சோத்திரம் தப்பிச்சிட்டோம், பிரைஸ் the Lord, அதெல்லாம் இல்லை. நீ என்னதான் வீட்டுக்குள்ள இஸ்ரவேலா இருந்து பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிச்சாலும் வெளியில ரத்தம் பூசப்பட்டிருக்க வேண்டும். என்னதான் உன் வீட்டில் பஞ்சம் வராமல் இருக்கணும்னா உன் வீட்டுக்குள்ள எலியா இருந்தாதான் அந்த வீட்டில் பஞ்சம் வராது. அதே மாதிரி தான் உங்க வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவர் உலாவுதலும் இருந்தால் இது எதுவும் உங்கள் வீட்டுக்குள் வராதபடி கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறாரா? அதான கேள்வி. இப்ப வீட்டுக்குள்ள சீரியல் இருக்கு, படம் இருக்கு, சினிமா இருக்கு, ஐபிஎல் இருக்கு, டபிள்யூ டபிள்யூ எஃப் இருக்கு, வீடியோ கேம்ஸ் இருக்கு, வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்கு. எங்க இயேசுநாதர்? எங்க குடும்ப ஜெபம்? எங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபம் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு? யோசிச்சு பாருங்க. சர்ச்சுக்குள்ள, உங்க சர்ச்சை சொல்லல, பொதுவா சர்ச்சுக்குள்ள ஃபாதர்ஸ் டே இருக்கு, மதர்ஸ் டே இருக்கு, பர்த்டே இருக்கு, மேரேஜ் டே இருக்கு, ஆனுவல் டே இருக்கு, செலிப்ரேஷன் இருக்கு. பைபிள் ஸ்டடி எங்க? பைபிள் ஸ்டடி எங்க?
பர்த்டே வச்சா எல்லாரும் கூட்டிடுறீங்க. ஃபாதர்ஸ் டேக்கு ஆண்கள் எல்லாம் வந்துடுறீங்க, மதர்ஸ் டேக்கு பெண்கள்லாம் வந்துடுறீங்க, உமன்ஸ் டேக்கு எல்லாரும் வந்துடுறீங்க. எல்லா டேக்கும் வந்தாச்சு. இதுவே சபையெல்லாம் சேர்ந்து ஊட்டிக்கு டூர் போலான்னா காசு கட்டி பஸ் பிடிச்சி போயிடுறீங்க. எல்லாத்துக்கும் போறீங்க. பைபிள் ஸ்டடின்னு நினைச்சா வரீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க சொல்லுங்க? கரெக்டா நாலு பேர் அஞ்சு பேர், அவ்வளோதான். கெட்ட வேலை, பிஸி, வாதையை தடுக்க முடியாது. உங்கள் வீட்டுக்குள்ள ஜெபமும் வேத வாசிப்பும் கர்த்தர் உலாவுதலும், வீடு தேவனுடைய வீடாயிருந்தால் மட்டும்தான் முழு பாதுகாப்பு இவைகளுக்கு நடுவில் நடக்கும். உங்க வீட்டுக்குள்ள சீரியல், சினிமா, அடிதடி, அக்கிரமம். விசுவாசி வீட்டில் கெட்ட வார்த்தை, விசுவாசி வீட்டில் கெட்ட வார்த்தை. அவன் சொல்றான், கோவப்பட்டு பேசிட்ட ஒரு வார்த்தை உள்ளுக்குள்ள இல்லாம எப்படி வெளியே வரும்? உள்ளுக்குள்ள இல்லாம எப்படி வெளியே வரும்? இன்னைக்கு விசுவாசி வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்கு. சண்டை, சச்சரவு, விவாகரத்து அத்தனையும் கிடக்கு. உன் வீட்டுக்குள்ள வாதையும் இருக்கத்தான் செய்யும். அது எப்படி இருக்காது? அதுவும் இருக்கத்தான் செய்யும். உன் வீட்டு வாசல்ல ரெண்டு இருக்கும். ஒன்று, வாசப்படியில் நின்று அவர் கதவை இல்லையா, உன் வீட்டு வாசப்படியில் பாவம் படுத்திருக்கும். ஒண்ணு, உள்ள இயேசு வந்துட்டார்னா பாவம் போயிடும். இல்ல இயேசு இல்ல, வெளியே இருக்கிற பிசாசு மேலும் ஏழு பிசாசை கூட்டிட்டு வந்து ஜோடிக்கப்பட்டிருக்கிற வீட்டை ஆக்குபை பண்ணிடும். உன் வீட்டுக்குள்ள இயேசு இருந்தாதான் ஆச்சு. சும்மாவாவது சால்ஜாப் சொல்லிக்கூடாது. சிலர்லாம் சுயநீதிக்காரங்க இருக்காங்க. ஆ தசமா காணிக்கலாம் நான் கரெக்டா கொடுத்துறேன், பாஸ்டர்கிட்ட பவ்யமா பிரைஸ் லார்ட் சொல்லுவேன், பாஸ்டருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் பாஸ்டர் எங்க வீட்டுல வந்து சோறு தின்னுவாரு, தின்னுட்டு போட்டோம். உன் வீட்டுக்குள்ள பாஸ்டர் வந்தா என்ன, பெரிய பெரிய எவாஞ்சலிஸ்ட் வந்தா என்ன, இயேசுநாதர் எங்க? இயேசுநாதர் இல்லாத வீட்டுக்குள்ள வேற யார் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை தம்பி. சிலர்லாம் பாஸ்டர் கூப்பிட்டு ஒரு நாள் பிரியாணி போட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் நினைச்சிட்டு திரியிறான். ஒரு வயலும் போக முடியாது. உங்களை சொல்ல நீங்க தங்கம். நான் பேசுறது எல்லாமே ஆவடிக்கு வெளியே, புரியுதா உங்களுக்கு? சூலூர்பேட்டைக்கு போற வழியில பேசிக்கிட்டு இருக்கேன் இப்ப நான், உங்களை பத்தியே பேசல. சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க, யாருக்காவது கூப்பிட்டு காப்பி கொடுத்துட்டா எங்க வீட்டுக்கு வந்தா பாஸ்டர் எப்போ காப்பி குடிப்பாரு, அதுக்கு பரலோகத்துக்கு கூட்டு போயிருவோமா? காப்பியை கொடுத்து பரலோகத்துக்கு போயிருவீங்களா நீங்க? அதெல்லாம் ஆகாது தம்பி. இயேசுநாதர் வீட்டுக்குள்ள இருந்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும். உன் வீட்டுக்குள்ள அப்பா அம்மாவே வச்சுக்க மாட்டேன் நீ. வயசானவனும் தூக்கி கொண்டு போய் ஹோமேஜில் போட்ட, நான் உங்க அம்மாவோட இருக்க மாட்டேன். அந்த அம்மா பரலோகத்துக்கு வந்தா எங்க போவ? அந்த அம்மா சொல்லுது, எங்க வீட்டுக்காரோட அம்மாவோட மாமியாரோட நான் வாழ மாட்டேன். வாழாத, அந்த மாமியார் பரலோகத்துக்கு வருமே, எங்க போவ? அங்க வந்து சொல்லணும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட, நான் உங்க அம்மாவோட இருக்க மாட்டேன், நான் நரகத்துக்கே போறேன் போ.
வீட்டுக்குள்ள அம்மா அப்பாவை வச்சுக்க முடியல உன்னால, நீ எப்படி இயேசுநாதரை வச்சுக்க போற அப்படின்னு கேட்கணும். நான் ஏன் கேட்கிறேன், நமக்கு என்ன அதை பத்தியெல்லாம், அது உங்க வீடாச்சு நீங்களாச்சு, பார்த்து கொள்ளுங்க. சும்மா இந்த பாஸ்டரை ஏமாத்திட்டு எவாஞ்சலிஸ்டை ஏமாத்திட்டு பரலோகத்துக்கு போயிடலாம் கனவு கூட காணாதியா. நாங்கள் உங்கள் முகத்தை பார்க்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நீ யார் என்பது கர்த்தருக்கு தெரியும். என்ன ஏமாத்திரலாம் தம்பி, தேவனை ஏமாத்த முடியாது. பாஸ்டரை ஏமாத்திரலாம், தேவனை ஏமாத்த முடியாது. ஒருவேளை நாங்கள் ஏமாந்து கூட போகலாம், ஆனா பரலோகத்துல கால் வைப்பான்னு கனவுல கூட நினைக்காத. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. உங்க ஆனா பரலோகத்தின் வாசல் உங்களுக்கு திறந்திருக்கு. ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிறார். காலம் மிக சமீபம், உலகம் காணாத பேரழிவு இருக்கு. உன் வீட்டுக்குள்ள இயேசுநாதரை பத்தமா வச்சுக்கோங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமா. இப்ப நாம தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். நம்மளை விட்டு ஆண்டவர் போயிடக்கூடாது. ஆண்டவரை பத்திரமா வச்சுக்கணும். யாரு போனாலும் சரி, ஆண்டவர் போகாம பார்த்துக்கோங்க. இது ஒன்று தான் நீங்கள் வருகையில போவதற்கான வழி. அல்லேலூயா. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சு மன்னிச்சிட்டாருங்கிற நிச்சயம் இருக்கணும். ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வீழ்ச்சி பலகீனம் அதெல்லாம் இருக்கும். ஆனா ஒரு நிச்சயம் இருக்கணும், இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும். குழந்தையில எடுத்த, சின்ன வயசுல எடுத்த இதெல்லாம் ஞானசானமே கிடையாது, பைபிள்ல இல்ல. ஒரே ஞானசானம் தண்ணீர்ல மூழ்கி எடுப்பது தான் ஒரே ஞானசானம். மூணாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டாங்க, இயேசுநாதர் கூட நம்ம ரட்சிக்கப்பட்டா போதாதா, பரிசுத்த ஆவி தனியா பெறணுமா அப்படின்னு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் என்ன கேட்டாங்க. ஒரு டாக்டரின் சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? இயேசுநாதர் ரட்சிக்கப்பட்டு இயேசுநாதர் கூட மூன்றரை வருஷம் இருந்தாங்க அப்போஸ்தலர்கள். ஆனா இயேசு சொன்னாரு, போய் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் காத்திருங்கள். இயேசுநாதர் கூட இருந்தா மட்டும் பத்தாது, பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை நடத்த வேண்டியதாக இருக்கிறது. அல்லேலூயா. நாலாவது, அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது சொல்ற அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உலகத்துக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம், வேறுபாடு இருக்கணும். உலகம் வேறு, நாம வேறு. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அவங்க கூட சேர்ந்துட்டு அரட்டை அடிக்கிறது சில ஆட்கள்லாம் இருப்பான். சர்ச்சில் வரும்போது இங்க ஆராதனை, இங்க வந்து எல்லாரும் கூட சேர்ந்து பிரைஸ் லார்ட், அல்லேலூயா, சோதரம். அப்படியே இன்னொரு டீம் இருக்கும் வெளியே. அங்க போனோடனே என்ன மச்சா என்ன மாமா அப்படின்னு ஆரம்பிச்சு கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி அவங்க கூட சினிமா பாட்டு போயிடு, அப்புறம் ஜோக்கெல்லாம் அடிச்சு அங்க முடிச்சுட்டு அவன் என்ன சொல்லுவான், அது பேலன்சிங்கா போகணும். எப்படி போகணும்? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறவன் என்ன செய்யறானா, தன் வழிகள் எல்லாவற்றிலும் நிலையற்றவனாய் இருக்கிறான். தயவு செய்து நீங்கள் கொஞ்ச காரியத்தை தான் கர்த்தருக்காக விட வேண்டியிருக்கும். அதை விட்டுட்டு வந்து பாருங்க, நீங்கள் நினைக்காத எத்தனையோ காரியங்களை பரலோகம் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீங்கள் என்ன செய்யணும்?
ஒரு ஒருத்தரும் கண்டிப்பா சொல்லணும். சொல்லாவிட்டால் உங்களுக்கு உங்களோடு கூட பரலோகத்துக்கு வரப்போறது, இந்த உலகத்துல இருந்து உங்க கூட வரப்போறது ஒண்ணுமே கிடையாது. எதுவுமே அது உங்களுக்கே நல்லா தெரியும் தானே, வராது. ஆனா ஒண்ணே ஒண்ணு வரும். என்ன வரும் தெரியுமா? நீங்கள் சம்பாதிச்ச ஆத்மா உங்களோடு கூட வரும். ஆண்டவர் உங்ககிட்ட கேட்டதும் அது மட்டும்தான், வேற ஒண்ணுமே கேட்கல. தன்னையே தந்தவர், தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தவர். நம்ம கிட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணு, நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கித்து சீஷராக்கி ஞானஸ்நானம். ஸோ ஆண்டவர் நம்மகிட்ட பண்ண ரெக்வெஸ்டோ அல்லது கட்டளையோ அல்லது வேலையோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த சுவிசேஷத்தை இயேசு வர்றதுக்குள்ள எவ்வளோ பேருக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. உட்காந்து ஃபோன் எடுத்து வெட்டியா கதை பேசாதீங்க. உங்க சொந்தக்காரங்க ரட்சிக்கப்படாமல் இருந்தால் ஃபோன் பண்ணி பேசுங்க. உட்காந்து அவங்ககிட்ட சொல்லுங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கேட்டேன், வராராம் இயேசு வராராம், நடக்குதான். ரெண்டு தாங்க நடக்கும். ஒன்று, இனிமேட்டு இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதம்பா வச்சிருங்க. இன்னொன்று, ஏற்றுக்கொண்டால் அந்த ஆத்மா பரலோகத்தில் உங்களுக்கு கணக்கில் இருக்கும். அவன் திட்டிட்டு கூட வைக்கட்டும். இப்போ என்ன, இப்ப உங்களுக்காக அடி வாங்கின இயேசுநாதருக்கு திட்டு வாங்க மாட்டீங்களா நீங்க? உங்களுக்காக முகத்தில் துப்புனானாமா, அவ்வளோ வாங்கின இயேசுநாதருக்காக ஒரு வார்த்தை வாய் காதுல கேட்டா என்ன? அவன் சொல்லுவான், பெரிய பரிசுத்தவான் மாதிரி பேசாத, வைடா நீ யாருன்னு தெரியுமா, வச்சிருங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஜபத்தோட ஃபோன் பண்ணுங்க, அவனை ரட்சிப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். என்ன அதுல குறைஞ்சு போயிட போறிய? போய் பாருங்க, எத்தனையோ காரியங்கள் பிசாசுக்கு செய்யறவங்கெல்லாம் ரோட்ல நின்று செய்யறாங்க. எத்தனையோ பேர் திட்டிட்டு போறான், அதை பத்தி அவன் என்ன செய்யல, கவலைப்படலை. ராணுவத்தில் போய் பாருங்க, இந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்குறாங்க அவங்க. கவர்மெண்ட்டு அவங்களுக்கு ஒரு பதவி கொடுக்குது, அல்லது வந்து ஒரு ஒரு பட்டம் கொடுக்குது, ஒரு பணம் கொடுக்குது, அவங்க குடும்பத்தை ஏதோ ஆதரிக்குது. அதுக்காக தன் ஜீவனையே கொடுக்குறான். இயேசு கிறிஸ்துவுக்காக நாம கொடுக்கறதுக்கு என்ன, அவர் பரலோகத்தையே தரேங்கிறார். ஏன் நீங்க ஒரு வார்த்தை கெட்ட எவ்வளோ திட்டிட்டு போறான், இருக்கட்டும், ரோட்ல நின்று ட்ராக்ஸ் கொடுக்க போறீங்க, ஒன்று அவன் திட்ட போறான், இல்லை உங்களை வந்து போலீஸ்ல பிடிச்சி கொடுப்பேன்னு மிரட்டுவான். சட்டப்படி உங்களை உள்ளே வைக்கிறதுக்கு எந்த அனு அனுமதியும் கிடையாது. நீங்க ட்ராக்ஸ் கொடுத்து அவங்க ஃபோன் பண்ணி போலீஸ் வந்தாலும் உங்களை ஜெயிலில் வைக்கிறதுக்கு சட்டம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த டிராக்டர் ரோட்ல நின்று கொடுக்கறதுக்கு சட்டப்படி உரிமை இருக்கு நமக்கு. அவன் சும்மா மிரட்டுவான், ஆ நான் போலீஸ்ல போலீஸ் வரான். அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களும் ஒன்று செய்வாங்க, வா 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 நீ வா ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு கூட்டு போவாங்க. எதுக்கு தெரியுமா? அவங்ககிட்ட விட்டுட்டு போனா எங்க உன்னை அடிச்சிட போறானோன்னு உங்களை பத்திரமா கூட்டிட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. போலீஸ்காரங்களும் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு அவங்களுக்கு இருக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இவனுங்க மத்தியில் விட்டுட்டு போனா இவனுங்க ஏதாவது இவங்களை பண்ணிட போறாங்க, சண்டை வந்துட போகுதுன்னு உங்களை வேன்ல கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு அமுச்சு விட்டுருவாங்க. இவ்வளவுதான் நடக்கும். உங்களை ஜெயில வைக்கிறதுக்கு சட்டமே கிடையாது. தைரியமா சுவிசேஷம் சொல்லுங்க.
சொல்றதுக்கு கான்ஸ்டிடியூஷன் படி நமக்கு என்ன இருக்கு? உரிமை இருக்கு. அதையும் தாண்டி இல்லைனாலும் சொல்றேன், பல நாடுகள்ல இல்ல, ஆனாலும் அங்க சொல்லி அடி வாங்குறான். ஏன் தெரியுமா? கான்ஸ்டிடியூஷன் வேணா நமக்கு எதிராக கூட இருக்கலாம், ஆனால் பரலோகம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. ஆண்டவர் நம்மை சுவிசேஷம் சொல்லி இருக்கிறார். சோ சுவிசேஷம் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.